நான் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன், annamalai பரபரப்பு பேட்டி. ரஜினியை நான் அடிக்கடி சந்தித்து வருகிறேன், நட்பு அடிப்படையிலேயே அவரை சந்திக்கிறேன் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய annamalai, ரஜினியை நான் அடிக்கடி சந்தித்து வருகிறேன், நட்பு அடிப்படையிலேயே அவரை சந்திக்கிறேன், அவரை அரசியலுக்குள் இழுக்க வேண்டாம். நான் தனி கட்சி ஆரம்பிப்பேனா என கேட்கிறீர்கள், ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் என கூறியுள்ளார். ரஜினி அவர்கள் என் குரு, தலைவர், அவரை அடிக்கடி சந்தித்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவது வழக்கம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் டிடிவி தினகரனை சந்தித்து பேசியது உண்மைதான். என்டிஏ கூட்டணியில் இணையும்படி தினகரனிடம் கூறினேன். என்டிஏ கூட்டணியால் தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்றும் கூறினேன். கூட்டணி குறித்து நவம்பரில் முடிவெடுப்பதாக டிடிவி தினகரன் கூறியுள்ளார். மேலும் சுற்றுப்பயணத்தை முடித்து வந்த பிறகு ஓ பன்னீர்செல்வத்தை சந்திப்பேன். முதல்வரின் வெளிநாட்டு பயணம் குறித்த தவெக தலைவரின் விஜயின் கருத்தை வரவேற்கிறேன். தமிழ்நாட்டில் யாராவது குரல் கொடுக்க ஆரம்பித்தால் பாஜகவின் பி டீம் என்றுதான் கூறுவார்கள் என்று தெரிவித்துள்ளார்.